இன்னைக்கு வந்து நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போறேன்னாக்கா, நமக்கு வந்து பண கஷ்டம் இருக்கு, அதை மாத்தக்கூடிய ஒரு பழைய தாந்திரிகம், சின்னதா ஒரே ஒரு பொருள் தான். அதை வச்சு எப்படி வந்து நம்ம அதை எந்த இடத்துல வச்சாக்க என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறத நான் இதுல சொல்லி கொடுக்க போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பண விஷயத்துல வந்து ஒரு அபரிதமான ஒரு மாறுதல் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க எந்த மாதிரியான ஒர்ஸ்ட் சுச்சுவேஷன்ல இருந்தாலுமே இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பயங்கரமான கடன்லையும் வறுமையிலையும் நீங்க இருந்தீங்கன்னா கூட நிச்சயமா வந்து ஒரு கொஞ்ச நாட்களிலேயே வந்து இந்த தாந்திரிகத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னாக்கா ஒரு பெரிய மாறுதல் வரும். நீங்க அதுல இருந்து வெளியில வந்துருவீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கரெக்டா பார்த்து பண்ண ஆரம்பிங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. நமக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் வந்து நான் ஒரு தாந்திரிக் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். ரொம்ப சிம்பிளா வீட்லயே பண்ணக்கூடிய பரிகாரங்கள். பிரச்சனையை கண்டு பயந்து ஓடாதீங்க. தவறான முடிவு எதையுமே எடுக்காதீங்க. இதெல்லாம் பண்ணி பாருங்க. இதெல்லாம் கட்டாயம் வந்து உங்களுக்கு சரியா வரும். இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு கிடையாது, வேற மாறும். அதனால கவலைப்படாம எந்த தவறான முடிவும் எடுக்காம இதெல்லாம் வந்து நீங்க செய்ய ஆரம்பிங்க. அதோட இல்லாம உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வரும். இதெல்லாம் செய்ய செய்ய உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும், கான்ஃபிடன்ஸ் லெவல் வரும் உங்களுக்கு. அதனால உங்களால எதையாவது உங்களுக்கு ஒரு ரூட் காமிக்கும். அதாவது ஒரு தவறான பாதை இல்லாம ஒரு நல்ல பாதையை அது காமிக்கும். அதனால இதெல்லாம் செஞ்சு பாருங்க. இதோட இல்லாம உங்களுக்கு அதுலயும் சரியாகலன்னு தோணித்துனா எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. வசிய பவுடர் இருக்கு, தாயத்து இருக்கு, பெண்டன்ட் இருக்கு, இன்னும் நிறைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் இருக்கு. பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிண்டு நம்மளை நாமளே காப்பாத்திக்க முடியும். கட்டாயம் வந்து நமக்கு நல்லது நடக்கிறதுக்கான இதை பண்ண முடியும். நீங்க எதையாவது தவறா பண்ணிட்டீங்கன்னா கூட அந்த தவறை உணர்ந்துட்டீங்கன்னாலே எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும். அதனால கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? நீங்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாமும் சொல்லுங்க. யார் கஷ்டத்துல இருந்தாலுமே ஒரு தடவை என் சேனல்ல இருக்கிற பரிகாரங்களை பண்ணி பார்க்க சொல்லுங்க. கட்டாயம் அவங்க அதுல இருந்து வெளியில வருவாங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்றீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய எனர்ஜி லெவலை வந்து பிரபஞ்சத்தோட இணைச்சிக்கிறதுக்கு வந்து நீங்க உங்களை தயார்படுத்திக்கணும். அது எப்படி தயார்படுத்திக்கணுங்கிறத நான் சொல்றேன். அமைதியான இடத்துல போய் நல்லா உட்காருங்க. யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்க கையில வந்து மூணே மூணு பொருள் இருக்கணும். ஒரு ரவுண்டு கப்பு, கப்புனா கிளாஸ், கண்ணாடி டம்ளரோ கப்போ எது வேணாலும் இருக்கலாம், பவுலோ எது வேணாலும் இருக்கலாம். ஆனா அது ரவுண்டா தான் இருக்கணும். இப்படி ஸ்கொயரா அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஸ்கொயர்ல எல்லாம் எனர்ஜி லெவல் பிளாக் ஆகும். ரவுண்டு கப்பு, இது இருக்கு பார்த்தீங்களா, கல்லுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மெட்டல் ஸ்பூனா இருந்தாலும் சரி, இதுவா இருந்தாலும் சரி. இன்னொரு கண்ணாடி கிளாஸ்ல வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காருங்க. உங்களுடைய ஃபைனான்சியல் பொசிஷனை வந்து நல்ல விதத்துக்கு கொண்டு வரணும்னா ஃபர்ஸ்ட் உங்க எனர்ஜி லெவலை வந்து நீங்க கரெக்டா வச்சுட்டு அந்த ஃபைனான்சியல் எனர்ஜி லெவலை வந்து நம்ம கரெக்ட் பண்றதுக்குரிய பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிக்க. அதாவது வந்து உங்களுடைய ஃபைனான்சியல் எனர்ஜியை நீங்க வந்து கரெக்டா வச்சுக்கணும்னாக்கா பிரபஞ்ச சக்தியோட நீங்க நல்ல சக்தி, பிரபஞ்சத்திலேருந்து நல்ல சக்தியெல்லாம் நீங்க எடுத்துக்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்க எனர்ஜி லெவலை வந்து நீங்க கரெக்டா வச்சுக்கணும். முதல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, நீங்க எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்களோ அந்த இடத்துலயே உட்கார்ந்து சால்ட், அதாவது உப்பு, என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பண வளர்ச்சியை கொண்டு வர போகிறது அப்படின்னு 3 தடவை நல்லா கத்தியே சொல்லுங்க, லவுடா சொல்லுங்க. இந்த கல்லுப்பு வந்து வேகமா ஒர்க் பண்ணும், அதனாலதான் கல்லுப்பை யூஸ் பண்ண சொல்றோம். கல்லுப்புக்கு வந்து எல்லா விதமான நெகட்டிவையும் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கி உங்களுக்கு வந்து பணத்தடை இருந்தாலோ வேற ஏதாவது தடை இருந்தாலோ அது எல்லாத்தையுமே உடனடியா நீக்கிற சக்தி வந்து இந்த கல்லுப்புக்கு உண்டு. ஆனா இதை வந்து நீங்க ஒரு பர்டிகுலரா ஒரு இடத்துல வச்சீங்கன்னா தான் இந்த எனர்ஜி லெவல் வந்து உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, நீங்க எடுத்திருக்கீங்க பாத்தீங்களா ஒரு பவுலு, அந்த பவுல்ல ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணிய வந்து அதுல ஊத்துங்க. அதாவது ரவுண்டு பவுல் தான் எடுத்திருக்கீங்க, அதுல அரை கிளாஸ் தண்ணிய வந்து ஊத்திடுங்க. ஊத்திட்டு 3 ஸ்பூன் சால்ட் எடுத்து அதுல போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுடைய கைய இது ஸ்பூனால ரைட் கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல வந்து அதை நல்லா வந்து கலக்கிட்டே இருங்க. கலக்கும் போது நீங்க என்ன சொல்லணும்னாக்கா, எனக்கு வந்து இந்த சால்ட்னால என் வாழ்க்கையில பண விஷயத்துல ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது, என்னுடைய மணி பிளாக்கேஜ் இன்னும் வேற ஏதாவது பிளாக்கேஜ் எது இருந்தாலுமே அது எல்லாமே ரிமூவ் ஆகி எனக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வரப்போகிறது, என் வாழ்க்கையில நான் ஒரு பெரிய குரோத் பார்க்க போறேன், எனக்கு எல்லாமே நல்லதா நடக்க போகிறது, இந்த சால்ட் வந்து எனக்கு யூனிவர்ஸோட இணைத்து எனக்கு பல நல்ல விஷயங்களை செய்து தரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து அதை கலங்க. கலக்க கலக்க என்ன ஆயிடும்னா அந்த சால்ட்டும் தண்ணியும் வந்து கலந்துரும் இல்லையா? இப்ப இதை நீங்க வந்து எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு இது. இந்த எங்க வைக்கணும்னாக்க, நீங்க படுக்கிற பெட்ரூம் இருக்கு பாத்தீங்களா, தலைமாட்டடியில வைக்க கூடாது. பெட்ரூம்ல நீங்க எந்த இடத்துல வேணாலும் இந்த சால்ட் வாட்டரை வந்து அப்படியே இந்த கிளாஸ் தண்ணியோட இந்த அஃபர்மேஷனை சொன்ன பிறகு வச்சிடுங்க.
ஓகேங்களா? இது ஏன் வந்து பெட்ரூம்ல வைக்கணும்னாக்கா, பெட்ரூம்ல தான் நம்ம வந்து படுக்கும் பொழுது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு எல்லாமே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறது நம்ம தூங்கும் பொழுது. அப்ப என்ன ஆகும்னா, சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கிற பிளாக்கேஜை வந்து இந்த சால்ட் வந்து இந்த வாட்டர் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பிளாக்கேஜ் ரிமூவ் ஆனாலே நம்ம வந்து நினைத்த காரியங்கள்லாம் தடங்கள் இல்லாம நடக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த சால்ட் வாட்டரை பெட்ரூம்ல ஏதாவது ஒரு இடத்துல ஓப்பனாவே வைங்க. இதை வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் டே வந்து 3 நாள் வைக்கணும். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சால்ட் வாட்டரை பாருங்க. அடுத்த நாள் காலம்பரை எப்படி இருக்கு, வச்ச பிறகு அடுத்த நாள் காலம்பரை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒருவேளை வந்து அந்த சால்ட் வாட்டர் வந்து மக்கலாவோ கலங்கி இருந்தாலோ, சில பேருக்கு அப்படியே தெளிவாவே இருக்கும், மக்கலாவோ கலங்கி இருந்தாலோ நம்மளுடைய பிளாக்கேஜை அது எடுத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். பிளாக்கேஜ் நமக்கு நிறைய இருக்கு, அதை எடுத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி 3 நாள் ஆன பிறகு என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த சால்ட் வாட்டரை கொண்டு போய் ஏதாவது ஒரு மண்ணுல வந்து கொட்டிடுங்க. மண்ணுல தான் கொட்டணும், கொட்டிடுங்க. கொட்டிட்டு திருப்பி வந்து அதே மாதிரியே சால்ட் போட்டு திருப்பி கலக்கி அது ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க பெட்ரூம்ல. இது மாதிரி நீங்க வச்சுட்டு வர வர வருது தண்ணி வந்து தெளிஞ்ச தண்ணியா வர ஆரம்பிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி வச்சுட்டு வரணும். இது வைக்க வைக்க என்ன ஆகும்னாக்கா, உங்க மைண்ட் சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற பிளாக்கேஜ், உங்க வீட்டுல இருக்கிற பிளாக்கேஜ் அத்தனையும் ரிமூவ் ஆகி உங்களுக்கு பணம் வந்து தடை இல்லாம வரும். நீங்க நினைச்சதெல்லாம் தடை இல்லாம நடக்க ஆரம்பிக்கும். இது வந்து முன்னோர்கள்லாம் வந்து நிறைய வந்து அரசர் காலத்திலேருந்தே வந்து இதை செஞ்சிருக்காங்க இந்த மெத்தடை. இந்த சால்ட் வாட்டர் பேருக்கு என்னன்னாக்கா, ஃபர்ஸ்ட் நாளே நல்ல தெளிவா இருக்கும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பிளாக்கேஜ் ரொம்ப கம்மியா தான் இருக்குன்னு அர்த்தம். அப்ப அவங்க என்ன பண்ணணும்னா, 3 நாள் கழிச்சு அந்த சால்ட் வாட்டரை கொட்டிட்டு அதுக்கப்புறம் சால்ட் வாட்டர் வைக்க அவசியம் இல்லை. ஒருவேளை வந்து தண்ணி வந்து கலங்கி இருந்தா மட்டும் அந்த தண்ணி வந்து தெளிஞ்ச தண்ணியா ஆற வரைக்கும் நம்ம வந்து 3 டேஸுக்கு ஒரு தடவை அந்த சால்ட் வாட்டர் இதை வந்து நீங்க செஞ்சுட்டே இருக்கணும். அதே மாதிரியே அஃபர்மேஷனை சொல்லி நீங்க அதே மாதிரி வச்சுட்டு வாங்க. அதே இடத்துல தான் வைக்கணும்னு இல்லை, பெட்ரூம்ல எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். இது செய்ய செய்ய வந்து உங்க வாழ்க்கையில வந்து வித்தின் 24 ஹவர்ஸ்லயே உங்களுக்கு பிளாக்கேஜ் ரிமூவ் ஆகி உங்களுக்கு ஃப்ளோ வர்றது வந்து தெரிய ஆரம்பிக்கும். 24 மணி நேரங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான், ஒரு நாள் தான் நமக்கு. 24 மணி நேரத்திலேயே நீங்க வந்து ஒரு சேஞ்சஸ் பார்ப்பீங்க. அதோட இல்லாம உங்களை வந்து ஒரு நல்ல பாத்துல வந்து அதை எடுத்துட்டு போகும். அத உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கெடுதின்னு இருந்தா அந்த பாத்துல இருந்து உங்களை அந்த வழியை வந்து அந்த வழியில நம்மள போக விடாம ஒரு நல்ல வழியில அது நம்மளை எடுத்துட்டு போகும். இதை செஞ்சு பாருங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். ஒருவேளை உங்க வீட்டுல பெட்ரூம் தனியா இல்ல, ஹால் தனியா இல்ல, ஒரே ஒரு ரூம் தான்னா கூட அந்த ரூம்ல வைங்க. அதை வைக்கும் பொழுது இன்னும் மத்தவங்க எல்லாம் தூங்குறவங்களதெல்லாம் கூட சப்கான்சியஸ் மைண்ட்ல யார் யார் உங்களோட அங்க ரூம்ல படுத்துட்டு தூங்குறாங்களோ அவங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற பிளாக்கேஜ் கூட அதை ரிமூவ் பண்ணிடும். அதனால இந்த சால்ட் வாட்டர் தெரப்பி வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு இமீடியட் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய தெரப்பி. இதை வந்து எல்லாருமே செய்ய முடியும். ஈஸியான மெத்தடு. இதை செஞ்சு நீங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இல்லாம நல்லபடியா சுமூகமா உங்க வாழ்க்கைய வந்து நீங்க ஓட்டிட்டு போகலாம். பிசினஸா இருக்கட்டும், அதுவும் நல்லா நடக்கும். இதுவா உங்களுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், அதுவும் நல்லா ஓடும். பசங்க படிப்பு இடிப்பு எல்லாமே தங்கு தடையின்றி ஒரே ஃப்ளோல போயிட்டு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இது. இதை செஞ்சு பாருங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் உங்களுக்கு வந்து சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், அதோட இல்லாம உங்களுக்கு வசிய பவுடர், தாயத்து, இந்த மாதிரி பொருட்கள் கொடுத்து உங்க பிரச்சனையை சரி பண்ணும் வழிமுறையெல்லாம் சொல்லி கொடுக்குறேன். HERBAL PRODUCTS ஏதாவது தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, உடம்பு ஆரோக்கியத்துக்கெல்லாம் ஏதாவது வேணும்னா கூட நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.